அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியினருக்கு செவ்வாய் வக்ரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் இதுவரை கடக ராசியில் நீச்சமடைந்தவர் மிதுன ராசிக்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். விரையாதிபதியான அவர் வலிமை இழப்பதால் நன்மை உண்டு. விரையாதிபதி நன்மை இழந்தாலே தங்களுக்கு நன்மைதான். விரயத்துக்கு ஏற்ற தொகை வந்து சேரும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், நீண்ட தூர பயணங்களுக்கான அறிகுறி தென்படும். இருக்கிற வீட்டை விட்டுவிட்டு வேறு வீடு என மாறி போகலாம். அடுத்து உத்தியோக மாற்றம். தற்சமயம் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனை நீங்குவதற்காக உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். தாங்கள் மனதில் நினைத்தபடியே தங்களுக்கு நல்ல இடத்தில் உத்தியோகம் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான அறிகுறி உண்டாகும். அந்த பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். அவற்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் வழியில் சுப விரயம் ஏற்படலாம். சுப விரயங்கள் எது சுப விரயம்? திருமணம், சீமந்தம், பிள்ளைகளின் படிப்பு விஷயத்திற்காக ஃபீஸ் கட்டுவது, இவை அனைத்துமே சுப விரயம்தான். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக மாறும். வழக்கு போட்டவர்கள் வாபஸ் பெறுவர். கோர்ட்டு கேஸில், போலீஸ் கேஸ், பஞ்சாயத்துகளில் தாங்கள் தாராளமாக வெற்றி பெறுவீர்கள், இது உறுதி. உடன் பிறப்புகளில் இல்லங்களில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், கோர்ட்டில் கேஸ் போட்டவர்கள், போலீஸ் கேஸ் கொடுத்தவர்கள் அவர்களாகவே வாபஸ் பெறுவர். இந்த நேரத்தில் தை மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உச்சம் அடைவது அந்த அளவுக்கு நல்லதல்ல. மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரம். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம் திருப்தி அளிக்காது. ஆக ஒரு கிரகம் சாதகம், ஒன்று பாதகம். இதை வைத்து நாம் சாமர்த்தியமாக செயல்பட வேண்டும். வருமானம் ஒரு பக்கம், செலவு இருமடங்காகும். அடுத்து அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது சுக்கிரனால். செவ்வாயினால் ஆதாயம், சுக்கிரனால் ஆதாயம் கிடையாது. அடுத்து நீடிக்க இயலாத சூழ்நிலை உருவாகும். சுக்கிரனுக்கு சிறப்பு சுக்கிரனுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் தாங்கள் நன்மை பெறலாம். தற்சமயம் தனுசு ராசினருக்கு சனி பகவான் ஏழரை சனி முடிந்து சாதகமாக இருக்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து ரூண ரோக எதிரி ஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்து நான்காம் இடத்தில் ராகு.
பத்தில் ஜீவனஸ்தானத்தில் கேது. அளவுக்கு மீறிய அலைச்சல் தங்களுக்கு உண்டாகிறது. ஆக செவ்வாய் வக்கிரம், அவர் வலிமை இழப்பதால் தங்களுக்கு நன்மைதான், இதில் எந்தவித மாற்றமில்லை. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.